ஓம் நம சிவாய. நமது சைவ சமயத்திலும் இந்து சமயத்திலும் தீட்சை என்ற ஒரு வார்த்தை பெரும்பாலான வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது. தீட்சைனா என்ன? எப்படி ஒரு பள்ளி மாணவனுக்கு ஆசிரியர் அவர் தான் அறிந்தவற்றை கற்றுக் கொடுத்து அந்த மாணவனை அந்த தேர்ச்சியில் தேர்ச்சி பெற வைத்து, பரீட்சையில் தேர்ச்சி பெற வைத்து அடுத்த வகுப்பிற்கு அனுப்புகிறாரோ, அதுபோல் இந்து சமயத்தில் சமய கோட்பாடுகள், அந்த இந்து சமயத்தினுடைய நெறிமுறைகள், வழிபாட்டு முறைகள், இவைகளை எல்லாம் ஏற்கனவே இதற்கு முன்பு அந்த வழியில் சென்று ஆசிரியர் என்று நாம் எப்படி பள்ளியில் கூறுகிறோமோ அதே போல நிலையில் மதத்தில் குருமார்களும் அந்த மதத்தை பின்பற்றி அந்த நெறிமுறைகளில் செல்கின்ற குருமார்களும் அந்த மதத்து மதத்தின்பால் ஈடுபாடு கொண்டு அந்த மதத்தையே முழு நேரமும் அந்த மதத்தின் கோட்பாடுகளில் இருந்து வருகின்ற அந்த மதத்தை சார்ந்த துறவிகள், ஆன்மீக பெரியவர்கள், இவர்களிடத்திலிருந்து ஆசீர்வாதம் பெறுவது, ஆசி பெறுவது. ஒரு குரு தன்னுடைய சீடனுக்கு ஆசீர்வாதம் செய்வது, உபதேசம் செய்வது, இதுதான் தீட்சை என்பது. சரி, சைவ வழிபாட்டிலோ இந்து மத வழிபாட்டிலோ அப்படி தீட்சை பெற்றால்தான் வழிபட முடியுமா? இல்லாவிட்டால் அது ஒரு குற்றமா? அதுவும் இல்லை. சைவ சமயத்தில் பக்தி நெறி வளர்த்த இங்கு பெரிய புராணமும் சிறுதொண்டர் புராணம், சேக்கிழார் பெரிய பெருமானால் எழுதப்பட்ட சிறுதொண்டர் புராணம், தேவாரம், திருவாசகம் போன்ற திருப்பதிகங்களில் நாம் காணுகின்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் எனக்கு தெரிந்தவரை யாருமே அவர்களுடைய முன்னோடிகளிலிருந்து அவர்களுடைய தீட்சை பெற்று உபதேசம் பெற்று சைவ சமயத்திற்கு பங்காற்றியதாகவும் இறை வழிபாடு நடத்துவதாகவும் எந்த இடத்திலும் ஆதாரங்களாக காணப்படவில்லை.
தீட்சை பெறுவது என்பது சிறந்தது. ஒரு அறிவில் சிறந்த, ஏற்கனவே ஆன்ம ஆன்மீகத்தில் முதிர்ச்சி அடைந்த அனுபவம் மிக்க முதியவர்களிடத்திலிருந்து ஆசீர்வாதம் பெறுவது, உபதேசம் பெறுவது நல்ல விஷயம் எதுலையுமே. ஆனா உபதேசம் பெற்றவர்கள் மட்டுமே தான் வந்து அந்த நெறிமுறைகளை கடைபிடிக்க முடியுமா, கடைபிடிக்கணுமா என்றால் இல்லை. திருநாவுக்கரசு நாயனார் பெருமான் முன் ஜென்மத்திலே சிவபெருமானை அடைவதற்காக அவர் திருக்கையிலையிலே தவம் இருந்தார். அவர் செய்த தவத்தின் சிறு பிழையால் பூமியில் திரும்பவும் மனிதனாகவே பிறந்தார். அப்படி பிறந்த திருநாவுக்கரசு நாயனார் தனது எண்பது ஆண்டு வரை சிவபெருமானை பல இடங்களிலே கண்டு அவரை வணங்கி அவரிடத்திலே அழுது தான் மீண்டும் உன்னுடைய திருவடிகளை அடைய மாட்டேனா என்று பல பிராயத்தங்களை செய்து இந்த உலகிற்கு சைவ நெறிக்கு மிகச்சிறந்த பங்களிப்பை கொடுத்து பக்தி நெறியை வளர்த்து ஈசனுடைய திருவடிகளை அடைந்த அந்த திருநாவுக்கரசு நாயனார் தன்னுடைய குருவாக ஏற்றது சிவபெருமானையே தன்னுடைய குருவாக ஏற்றுத்தான் அவர் வாழ்நாளை வாழ்ந்து இறைவனடி சேர்ந்தார். அதேபோல் அந்த பக்தி நெறியில் இருந்த அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் பன்னிரு ஆழ்வார்களாகட்டும், இந்து சமயத்தில் இருந்த எல்லோரும் மிகப்பெரிய ஞானிகள் யோகிகள் எல்லாருமே சிவத்தையே தன்னுடைய சிந்தையில் வைத்து அவரையே குருவாக எண்ணி அவருடைய திருவடிகளை அடைந்தவர்கள், அவரை வழிபட்டு திருவடி அடைந்தவர்கள் நிறைய இருக்கிறார்கள். தீட்சை என்பது பெரியவர்களிடம் ஆசி ஆசி பெறுவதும் உபதேசம் பெறுவது தானே தவிர கட்டாயம் எல்லோரும் தீட்சிதான் தீட்சைதான் பெற வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. ஓம் நம சிவாய.